தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பாராட்டு விழா எடுக்கும் சீமான் படத்தை பார்க்கும் திருமா எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சற்று முன் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது தன்னுடைய ஆடியோ மூலமாக அந்த நிகழ்வை சொல்லியிருக்காங்க. அது என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் என கூறி, அண்மையில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியடைந்த திரைப்படமான நந்தன் திரைப்படத்தில் பணியாற்றியுள்ள படக்குழுவினர் அனைவருக்கும் பாராட்டு விழா எடுப்பதாக நாம் தமிழர் கட்சி முடிவு செய்துள்ளது. நாள் 28/9/2024 சனிக்கிழமை மாலை 5 மணி, அதாவது நாளை மாலை 5 மணி அளவில் சிம்சன் விடுதி, ஹோட்டல் சிம்சன், கோயம்பேடு மேம்பாலம் அருகில் உள்ள இந்த சிம்சன் விடுதியில் நடைபெற இருக்கிறது. அன்பு உறவுகள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு நாம் தமிழர் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது என அதை வெளியிட்டிருந்தாங்க. இதில் நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிந்து பாலா அவர்களுக்கு பாராட்டு விழா எடுத்த பிறகு அதிகப்படியாக சினிமா சார்ந்த விஷயங்களில் எதுவுமே வந்து நாம் தமிழர் கட்சி பாராட்டி இருக்காங்க. பாராட்டு விழா எடுக்கிற அளவுக்கு ஒரு நிகழ்வு நடந்திருக்கா அப்படிங்கிறது எனக்கு நினைவு தெரிந்து இல்லை. இந்த படத்திற்கு அவர் வந்து இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்த உடனே அந்த திரைப்படத்தை நம்ம இப்போ தான் சமீபத்தில் பார்த்தோம். அண்ணன் அவர்கள் சொன்ன பிறகு முழுக்க முழுக்க திராவிடத்துடைய அதை அப்படியே தோலுரித்து காட்டியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து உடனே வந்து திராவிட அரசியலுக்கு மட்டும் எதிர் கிடையாது அப்படின்லாம் இல்லை. அவர் வந்து காங்கிரஸ் ஆண்டு பிறகு திராவிடம் ஆண்ட இத்தனை, திராவிடம்னா திமுக அதிமுக ரெண்டும் சேர்த்து தான், அவர்கள் ஆண்ட இதுவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலித் அப்படின்னு அவர்கள் கூறப்படுகிற, நம்ம சொல்லப்படுகிறது ஆதி தமிழர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆகும்போது அங்கே ஏற்படக்கூடிய இன்னல்கள், அங்கே எவ்வளவு இழிநிலைகள் ஏற்படுகிறது அப்படிங்கிற எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக நம்ம மனசு வலிக்கிற அளவுக்கு எடுத்து காட்டியிருந்தது இந்த நந்தன் படக்குழுவினர். அதற்காக திருமா அவர்களுக்கு முன்பாகவே சீமான் திரைப்படம் பார்த்து தற்போது பாராட்டு விழாவை எடுத்துட்டார். சீமான் அவர்கள் படம் பார்க்கும்போது இவர் ஒரு சினிமா ரிவ்யூவர்னு கேலி கிண்டல் பண்ணவங்களாம் இப்போ போய் அந்த படத்தை பார்த்து பேச வராங்க. காரணம் என்ன அப்படின்னா, அதில் பேசியுள்ள அரசியலை முதலில் பாராட்டியது சீமான் என தெரிந்த உடனே இந்த விஷயத்தையும் பதிவு பண்ணோன்னு இப்போது தான், அதாவது இன்றைய நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் இரவு காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு திருமா அவர்கள். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.